நான் கேள்விப்படுற ஒவ்வொரு விஷயமும் எனக்கு ஆச்சரியமா இருந்தது. அண்ணே, இங்க மங்கா வீடு எங்கண்ணே இருக்கு? அண்ணே,
யாருப்பா?
இங்க மங்கான்றவங்க யாரும் இல்லைங்களா?
இதான் இந்த வீடு தான். இல்ல, பூரா பழனிக்கு போயிருக்காங்க. இன்னைக்கு ராத்திரி வரதா சொன்னாங்க. என்னன்னு தெரியல. நீங்க யாரு?
தெரிஞ்சவங்க தான்.
அப்படியா, சரி சரி.
எப்படியும் அவன் மங்கா வீட்டுக்கு வருவான்னு அங்கேயே சுத்திக்கிட்டு இருந்தேன். அப்பதான் ராத்திரி ஆனந்தம் கூட இருந்தவங்கள ஒருத்தனை பார்த்தேன்.
ஓ, ஒரு சீட்டு குடியா. முறைய வரல. வணக்கம் பாசு. வணக்கம் பாசு. எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே. ஆஹா, கூட்டு பாட்டு தப்பிச்சுரா பாண்டி.
ஐயோ ஐயோ அம்மா ஐயோ. டேய் அங்கே இல்லை, கிட்ட வந்த இங்க இருந்து நான் கூச்சிருவேன்.
குதிடா குதி, இல்லைன்னா நானே உன்னை பிடிச்சி தலை தான் போறேன். இப்போ எதுக்குடா திருடுனீங்க?
கேள்வியை பாரு, எல்லாம் பணத்துக்கு தாயா. ஏய் என்னடா பேசிக்காம கைய வைக்கிற? கேட்கிற கேள்வி தான் பதில் கரெக்டா சொல்றோம்ல. கேள்வி ஒழுங்கா கேட்டு பழகு. கைய வைக்கலாம்ல கைய.
அங்க பணம் இருக்குன்னு உங்களுக்கு எப்படா தெரியும்?
அந்த வீட்டுல எங்க ஆத்தா வேலை வந்துச்சு.
வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சுமா, நான் கிளம்புறேன், நாளைக்கு வரேன்.
சரிம்மா, இன்னைக்கு நாங்க பழனிக்கு போறோம். நாளைக்கு நான் வந்து போன் பண்ணதுக்கு அப்புறம் வந்தா போதும்.
கட்டு கட்டா பணத்தை பார்த்தேம்மா. இது வரைக்கும் அவ்வளோ பணத்தை நான் பார்த்ததில்ல, சினிமாவில தான் பார்த்துருக்கு.
எங்க ஆத்தா என்னமோ சாதாரணமாக தான் சொல்லுச்சு. ஆனா என் தங்கச்சிக்கு தான் கிறுக்கு பிடிச்சிக்கிச்சு.
உன் தங்கச்சி தான் மங்காவா? யாரு அன்னைக்கு ராத்திரி உன் பொண்டாட்டி நடிச்சது அதானே? வெக்கமா இல்ல தங்கச்சியை போய் பொண்டாட்டின்னு சொல்றதுக்கு?
நடிப்புன்னு வந்துட்டா இதெல்லாம் சகஜம்யா. டேய் டேய் வலிக்குதுல, அப்படித்தான் எங்களுக்கும்.
ஆனந்தம் எப்படி இதுக்கு சம்மதிச்சான்?
மங்காவுக்கு பணம் வேணும், அவனுக்கு மங்கா வேணும், அப்படித்தான்.
என்னடி சொல்ற?
நல்லா யோசிச்சு தான் சொல்றேன். எத்தனை நாளைக்கு தான் நம்ம கஷ்டப்படுறதுங்க?
ஏ மாட்டிக்கிட்டா எல்லாமே போயிரும்டி.
மாட்டலனா சொல்லு, மாட்டலன்னா நம்ம வாழ்க்கை மாறிடும்ல.
இல்லம்மங்கா வேணாம், பயமா இருக்கு.
தெரு தெருவா சைக்கிள்ல போய் வெயில் அலைஞ்சி, ம் எனக்கு உங்களை பார்த்தா பாவமா இருக்குங்க. எனக்கு நீங்க மட்டும் போதும், இந்த நாத்தம் முடிச்ச வாழ்க்கை வேணாம்.
அதுக்கு
எனக்கு அந்த பணம் வேணும். எத்தனை பேரை பார்த்து நம்ம ஏங்கியிருப்போம். நம்மளை பார்த்து ஒரு நாலு பேர் ஏங்கட்டுமே.
அவ சொன்னா அவன் என்ன வேணாலும் செய்வான். யாருக்கும் சந்தேகம் வரக்கூடாதுக்காகத்தான் உன்னைய நாங்கள் கூப்பிட்டோம். ரொம்ப thanks pass. உனக்கு சந்தேகம் வந்துடக்கூடாதுக்காகத்தான் எங்கள் அப்பாவுக்கு நாங்களே முட்டையை போட்டோம். அந்த வீட்டில் எந்த பொருள் எங்கே இருக்குங்கிறது எங்கள் ஆத்தாவுக்கு நல்லா தெரியும்.
ஐயோ.
எப்படி போனோம்? அப்படியே மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டு, அங்கேருந்து கேரளா. அங்கே சொந்தக்காரங்க நிறைய பேர் இருக்காங்க. அதான் பிளானு.
அப்புறம் ஏன் போகல?
<laughs> வீதி அதுக்கு நம்மளோட பவர் ஜாஸ்தியா? ஆ அம்மா உனக்கு ஆகலையே.
ஏ பாண்டி, போலீஸ்காரங்க வராங்க,
ஆ ஆமா,
கையில் பணம் இருக்கு, மாட்டிக்கிட்டா சிக்கலாக போயிடும். நான் இப்படியே கிளம்புறேன், நீ பார்த்துக்க.
ஆ சரி சரி, நீ கிளம்பு, பணம் பத்திரம். ஏய் விலகு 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 விலகுப்பா.
அப்புறம்
அப்புறம் என்ன, ஹாஸ்பிட்டலில் தான்.
இப்போ ஆனந்தம் எங்க இருக்கான்?
ஆனந்த் எங்க இருக்கான்னு எனக்கு தெரியாது. ஆனா அவன் மங்கா விட்டுட்டு போயிருக்க மாட்டான்.
அவனுக்கு ஃபோனை போடு. போடு.
ஸ்பீக்கர்ல போடு. போடுறா.
சொல்லு.
இப்ப எங்க இருக்க நீ?
ஆஸ்பத்திரியில.
மங்கா எப்படி இருக்கா?
அவ அப்படியே தான் இருக்கா. நீ அடிக்கடி ஃபோன் பண்ணாத.
நீ தான் நம்பர் மாத்திட்டல, அப்புறம் உனக்கு பயம்?
நீ மாத்தல.
ஆமால.
சரி வையி.
சரி வா என் கூட.
என்னப்பா, நான் தான் எல்லாம் உண்மையை சொல்லிட்டேன்ல, திரும்ப என்ன கூப்பிடுற?
அதனால தான் சொல்றேன், வா.